வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். தமிழ் பாரம்பரியத்தின் உன்னத அடையாளமாக பொங்கல் பண்டிகை திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் மக்களோடு இணைந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் அதிகாரத்தை தேசிய மஞ்சள் வாரியம் உறுதி செய்துள்ளது என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தமிழகத்தில் பகுதிநேர ஆசிரியர்களுக்கான மாத ஊதியம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உயர்த்தப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெறும் இந்திய ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் பி வி சிந்து வியட்நாமின் கியூஎன்னை எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். வேளாண்மையை போற்றும் பொங்கல் பண்டிகையை தமிழ் மக்களோடு இணைந்து கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தில்லியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் தமிழில் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார்.
வணக்கம், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். आज पोंगल एक ग्लोबल फेस्टिवल बन चुका है। दुनिया भर में तमिल समुदाय और तमिल संस्कृति से प्रेम करने वाले लोग इसे उत्साह के साथ मनाते हैं। उसमें मैं भी एक हूं। इस विशेष पर्व को आप सभी के साथ मनाना मेरे लिए सौभाग्य की बात।
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கங்கை கொண்ட சோழபுரத்தில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டதற்கான வரலாற்றுச் சான்றுகள் உள்ளதாக கூறிய பிரதமர், தற்போது பொங்கல் பண்டிகை உலகெங்கும் கொண்டாடப்பட்டு வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். உலகத்தை நேசிக்கும் தமிழ் மக்களின் அன்பை தாமும் பெற்றுள்ளதாக பிரதமர் பெருமிதத்துடன் கூறினார். தமிழ் பாரம்பரியத்தின் உன்னத அடையாளமாக பொங்கல் பண்டிகை திகழ்கிறது என்று கூறிய பிரதமர், உணவளிக்கும் விவசாயிகளுக்கும் உழவுத் தொழிலின் ஆதாரமாக விளங்கும் சூரிய பகவானுக்கும் தமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இயற்கையோடு இயைந்த தமிழ் மக்களின் வாழ்க்கையை வெளிப்படுத்தும் நாளாகவும் பொங்கல் திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். உழவுத் தொழிலுக்கும் தமிழர்களுக்கும் இருந்த ஆழமான தொடர்பை திருக்குறள் எடுத்துக்காட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் டாக்டர் எல் முருகன், திரு அர்ஜுன் ராம் மெக்வால், பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், பிஜேபி மூத்த தலைவர்கள் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், திரு அண்ணாமலை, திரைப்பட நடிகர்கள் திரு சரத்குமார், சிவகார்த்திகேயன், ரவிமோகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷின் இசை நிகழ்ச்சியோடு நடைபெற்ற கலை நிகழ்ச்சியையும் பிரதமர் கண்டுகளித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மகர சங்கராந்தி, உத்தராயன், மாக் பிஹு பண்டிகையை ஒட்டி மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மகர சங்கராந்தி அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் நிலவட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். மக்பிஹு அறுவடை திருநாளில் மக்களை வாழ்த்திய அவர், ஒற்றுமையுடன் நாடு வளர்ச்சியடைந்து முன்னேறட்டும் என்று கூறியுள்ளார்.
மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் சென்னை ஐ ஐ டியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார். ஐ ஐ டி இயக்குநர் திரு காமகோட்டி, முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஐ ஐ டியின் நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். பாரம்பரிய அலங்காரத்துடனும் விளையாட்டுகளுடனும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பேசிய அவர், முதன்முறையாக பொங்கல் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று மகர சங்கராந்தி, பிஹு உள்ளிட்ட பண்டிகைகள் கொண்டாடப்படுவதாகவும், தமிழகத்தில் நாளை பொங்கல் கொண்டாடப்படுவதும் மகிழ்ச்சியான தருணத்தை நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சென்னை இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் இயக்குநர் திரு காமகோட்டி விழாவில் பேசுகையில், உழவுத் தொழிலின் சிறப்பையும் பாரம்பரியத்தையும் பொங்கல் பண்டிகை உணர்த்துவதாக தெரிவித்தார்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அல்லார் தொழுதுண்டு பெண் செல்பவர். உழவருக்கு எப்போதும் நாம் நம் வந்தனங்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். உழவர் இல்லை என்றால் உணவு இல்லை. இந்த உழவர் திருநாளில் இன்று உலகம் சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துன்னு போற சமயத்துல நம் தேசத்து ஃபார்மிங் பிராக்டிசஸ், குறிப்பாக ஆர்கானிக் ஃபார்மிங் சஸ்டைனபிலிட்டிக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும் என்பதில் ஒரு சந்தேகமே இல்லை. குறிப்பா வரும் வருடங்களில் உலகம் நம்மளில் கற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி ஃபார்மிங் செய்யணும், எப்படி நல்ல உணவை உருவாக்கணும் என்பதெல்லாம் நம் உழவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய அவசியம் உலகத்துக்கே வந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரியான மிகவும் முக்கியமான இந்த திருநாளில் இன்று நாம் எல்லோரும் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பொங்கலோ பொங்கல் என்றால் என்ன? வளர்ச்சி பொங்கி வருகிறது. நல்ல செல்வங்கள் நமக்கு பொங்கி வர வேண்டும், நல்ல கல்வி நமக்கு பொங்கி வர வேண்டும், நம் நாட்டுக்கு பல நல்லது பொங்கி வர வேண்டும்.
தேசிய மஞ்சள் வாரியம் விவசாயிகளுக்கான அதிகாரத்தை உறுதி செய்துள்ளதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்த வாரியத்தின் ஓராண்டு நிறைவை ஒட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலக அளவில் மஞ்சள் ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பை தேசிய மஞ்சள் வாரியம் விவசாயிகளுக்கு அளித்துள்ளதாக தெரிவித்தார். இதனையடுத்து மஞ்சளை அதிக அளவில் சாகுபடி செய்வதற்கு விவசாயிகளுக்கு ஊக்கம் கிடைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். மஞ்சள் சாகுபடி செய்யும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு இந்த வாரியம் தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என்றும் அவர் கூறினார். மஞ்சள் வர்த்தகம் மற்றும் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை தேசிய மஞ்சள் வாரியம் விரிவுபடுத்தி இருப்பதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறினார். முன்னாள் ராணுவ வீரர்கள் தினம் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில், முன்னாள் ராணுவ வீரர்களின் தைரியம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஊக்கமளிப்பதாக தெரிவித்தார். முன்னாள் ராணுவ வீரர்கள் தினம், ராணுவ கொடிநாள் தினம் போன்ற தினங்கள் வீரதீர ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் கடைபிடித்து வருவதாக தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சிக்காக முன்னாள் ராணுவ வீரர்கள் தொடர்ந்து பங்களிப்பார்கள் என்று திருமதி திரௌபதி முர்மு நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முன்னாள் ராணுவ வீரர்களுக்கும் தற்போது பணியாற்றும் ராணுவ வீரர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார். இவர்களின் தியாகம் நாட்டின் எல்லையை பாதுகாப்பதற்கும் இவர்களின் தியாகத்தை போற்றி வணங்குவதாக தெரிவித்தார். முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நலனுக்காக அரசு உறுதிபூண்டிருப்பதாக திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் பகுதிநேர ஆசிரியர்களின் ஊதியம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உயர்த்தப்படுவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கைகளை கேட்டபின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மாத ஊதியம் பெறும் பகுதிநேர ஆசிரியர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மே மாத விடுமுறையின்போது அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்றும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதியளித்தார். மார்கழி மாதத்தின் கடைசி நாளான இன்று போகி பண்டிகை தமிழகத்தில் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. மக்கள் வீடுகளை சுத்தம் செய்து தேவையில்லாத பொருட்களை தீயிட்டு கொளுத்தினர். கிராமப்புறங்களிலும் இந்த பண்டிகை பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கடந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. வீடுகளின் முன் ரங்கோலி கோலங்கள் இட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தன. தீமையை அழித்து நன்மையை போற்றும் நாளாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனிடையே புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாடுமாறு மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டுக் கொண்டதை அடுத்து பிளாஸ்டிக் பொருட்கள், டயர்கள் போன்ற கார்பனை வெளிப்படுத்தும் பொருட்களை தவிர்த்து சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் போகி பண்டிகையை மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். போகி கொண்டாட்டத்தின் காரணமாக சென்னையில் பதினைந்து இடங்களில் புகை மாசின் அளவை கண்காணிக்க தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஏற்பாடு செய்துள்ளது. தமிழக அரசின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சியில் உள்ள சமத்துவபுரத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு, சாதி சமய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கடந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாக தெரிவித்தார். தொன்மையான தமிழ்மொழி பேசும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் பொதுவான பண்டிகையாக இந்த நாள் திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார். பொங்கல் பண்டிகை பள்ளிகளிலும் இன்று கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி அருகேயுள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவர்கள் பாரம்பரிய உடையுடன் அணிவகுத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என சொல்லி சூரியன் தன் பாதையை மாற்றிக்கொண்டு போகும் விஞ்ஞான உண்மையை சொன்னது இம்மாதம். அறுவடை திருவிழாவை விவசாயிகள் கொண்டாடும் தைப்பொங்கல் திருவிழா தமிழரின் பாரம்பரியத்தில் தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வாக உள்ளது. இதன் சிறப்பை கொண்டாடும் வகையில் சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி அருகேயுள்ள குரால் நத்தம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்கள் பாரம்பரிய உடையணிந்து கரும்பினை கையில் ஏந்தியபடி ஊர் முழுக்க வலம் வந்து கொண்டாடினர். பேண்ட் வாத்தியம் முழங்க பொங்கல் சீர்வரிசையுடன் முளைப்பாரியை பள்ளி மேலாண்மை குழுவினர் எடுத்து செல்ல மாணவ மாணவியர் பாரம்பரிய உடையுடன் கரும்பினை கையில் ஏந்தியபடி ஊர்வலமாக வந்தனர். மழலையர் கையில் கரும்பினை எடுத்து வந்த காட்சி ஒரு கரும்பு தோட்டமே அன்ன நடை போட்டு பவனி வந்தது போல சிறப்பாக அமைந்திருந்தது. பள்ளி வளாகத்தை அடைந்ததும் ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்ந்தனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் பி வி சிந்து வியட்நாமின் கியூஎன்ஐ எதிர்கொள்கிறார். தில்லியில் நடைபெறும் இப்போட்டி பிற்பகல் மணி இரண்டு பத்துக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் பாரம்பரியத்தின் உன்னத அடையாளமாக பொங்கல் பண்டிகை திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் மக்களோடு இணைந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் அதிகாரத்தை தேசிய மஞ்சள் வாரியம் உறுதி செய்துள்ளது என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். தமிழகத்தில் பகுதிநேர ஆசிரியர்களுக்கான மாத ஊதியம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உயர்த்தப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெறும் இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் பி வி சிந்து வியட்நாமின் யூஎன்ஐ எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.